ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 7ஆம் தேதி அன்று திடீர் திருப்பம் தரும் திங்களில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது என் செல்லமே. இதை கேட்டுவிட்டு நிச்சயமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ வாழ்வில் எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கலந்துதான் ஆக வேண்டும் என்பதை மறந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற மட்டும் நினைத்து விடாதே. ஏனென்றால் அவரவர் பலன் அவரவர் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. கவலையை விடு, சந்தோஷமாக இரு என் செல்லமே. ஆசை, கோபம், அகங்காரம் எப்பொழுதெல்லாம் பலமாக ஏற்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் உனக்கு இவைகெல்லாம் தலை தூக்குகிறதோ, அப்போதெல்லாம் அவற்றை என் மீது செலுத்திவிடு. இந்த மூன்றும் நச்சு குணங்கள் தேவையில்லை உனக்கு. என் மீது செலுத்திவிட்டால் அதை ஆவேசமாக நான் அடக்கி விடுவேன். அமைதிதான் எல்லாம். ஆம் செல்லமே, அதில் ஞானம், வலிமை, ஆனந்தம் என அனைத்துமே அடங்கி உள்ளது. விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். ஏன் தெரியுமா? சற்று யோசனை செய்து நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேட்டுப்பார். விஷம் உயிரை கொல்லும், விஷம் உயிரை கொல்லும், வேஷமோ மனதை கொல்லும். ஆகவே விஷத்திற்கு மாற்று மருந்து உண்டு, வேஷத்திற்கோ மாற்று மருந்தே கிடையாது. வேஷம் போட்டு மிருகமாக வாழ்வதை விட அன்பை காட்டி மனிதனாக வாழு. கடவுளே உன்னை தேடி வருவார். ஆம் செல்லமே, நான் சொல்கிறது உனக்கு புரிகிறதா? உன்னை ஏமாற்றியவர்கள் முன் நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நீ எதற்காக அழுகின்றாய்? நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதை நீ என்னிடம் கேள், உன் சாயப்பா நான் தருகின்றேன். தூக்கி எறியப்படும் ஒன்றுதான் இன்னொருவருக்கு பொக்கிஷமாக உருமாறுகிறது. புரிகிறதா? அது அன்பானாலும் சரி, அது அல்லது பொருளானாலும் சரி, இந்த நாள் உனக்கு நல்லதாக சந்தோஷத்தை தரவில்லை என்று நீ கவலை கொள்வதை விட, இந்த ஒரு கஷ்டம் கவலை எதுவும் எனக்கு தரவில்லையே என்று சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். ஏனென்றால் காலம் தாழ்த்தி செய்யும் உதவியும் தேவைப்படும் போது காட்டாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவேதான். ஆகவே உன்னால் முடிந்ததை அப்போதே செய்து வாழ கற்றுக்கொள். அதுவே சரியான வாழ்க்கையான முறை.
காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் மனதை வைத்துக்கொள். உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கொள். இரவு பகலை நம்மால் மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. அதேபோல்தான் இன்பமும் துன்பமும் இயற்கைதானே. இறைவன் செயல்தான் எல்லாமே என்று அமைதியாக இரு. நீ ஒரு உறவை தேடி செல்கின்றாய். அந்த உறவு மீண்டும் எனக்கு கிடைக்க சாயப்பா அருள் புரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய். அது நிச்சயமாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதற்கு எந்த ஒரு தடையும் உனக்கு இல்லவே இல்லை. இதை நீ முன்பே உணர்ந்திருந்தால் அவர்களை நீ இவ்வளவு நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஆக போனது போகட்டும், இனி நடப்பது எல்லாம் நல்லதாகவே இருக்கும். நிச்சயமாக உன்னை பிரிந்து சென்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்து விடுவேன். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் மங்களங்கள் உண்டாகப் போகிறது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா மீது முழு நம்பிக்கையுடன் சாயப்பா மீது நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நிச்சயமாக எல்லாம் நிறைவேற்றி தந்து விடுவேன். நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்கான நாளை பொழுது நல்ல பொழுதாக இருக்கும். நீ தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை, அதாவது என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 3 முறையாவது அல்லது உனக்கு எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ சொல்லிக்கொண்டே இருந்தால் நிம்மதியாக தூங்கி விடுவாய் என் செல்லமே. பிறகு பார், நாளைய நல்லதொரு திங்களில் அற்புதம் நிச்சயமாக நடக்கும். இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.